அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வடிவேலு முரளி நடித்த சுந்தரா டிராவல்ஸ் படத்தில் வரும் பேருந்தாக மாறிப்போன அரசு பேருந்து அடுத்தடுத்த பழுதான நிலையில் பயணிகளை பாதி வழியில் இறக்கிவிட்ட பரிதாபம். திருவாரூரில் இருந்து மயிலாடுதுறைக்கு காலை ஒன்பது முப்பது மணியளவில் திருவாரூரிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கிளம்பிய அரசு பேருந்து சன்னாநல்லூர் பேருந்து நிறுத்தத்தை தாண்டி மயிலாடுதுறை செல்லும் பொழுது வண்டியில் புரோப்பலர் சாப்டில் பழுது ஏற்பட்டு மிகுந்த சத்தம் ஏற்பட்டது. இதனால் பேருந்தில் இருந்த பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனாலும் ஓட்டுநர் மாற்று பேருந்து ஏற்பாடு செய்யாத நிலையில் பழுதான பேருந்தை பலத்த சத்தத்துடன் தொடர்ந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரம் உருட்டிக்கொண்டு பயணிகளின் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மயிலாடுதுறையை அடைந்தார். இந்த பேருந்தில் பயணித்த பயணிகள் வடிவேலு மற்றும் முரளி நடித்த சுந்தரா டிராவல்ஸ் பேருந்தில் பயணித்த அனுபவத்தை பெற்றதாக கூறுகின்றனர். மயிலாடுதுறை சென்ற பிறகு அங்கு பேருந்து நிலையத்தில் பயணிகளை இறக்கிவிடாமல் நேரடியாக பணிமனைக்கு செல்வதாக கூறி பயணிகளை பாதி வழியிலேயே இறக்கிவிட்டு சென்றுவிட்டார். இதனால் பயணிகள் தொடர்ந்து பேருந்து நிலையம் வரை ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதனால் ஒன்றரை மணி நேரம் பேருந்து செல்ல வேண்டிய பேருந்து பயணம் மூன்று மணி நேரமாக நீடித்தது. இதுபோன்று தொடர்ந்து தமிழக அரசு பேருந்துகளை பராமரிப்பின்றி செலுத்துவதால் பயணிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாக பயணிகள் வேதனை தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.